ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரெண்டு வகையான சட்னி தான் பண்ண போகிறோம். இந்த ரெண்டு வகையான சட்னியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக கத்திரிக்காய் சட்னி தான் பண்ண போகிறோம். சட்னி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு நாலு வரமிளகா, ஒரு நாலு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். பருப்பு நல்லா வறுபட்டதும் இது கூட சின்ன சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட ஆறு கத்திரிக்காவை சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இது கூட கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து வதக்கி விட்டுடலாம். பெரிய சைஸில் ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, சட்னிக்கு தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷமாக கத்திரிக்காய் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சட்னியை அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்ச சட்னியை ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து சட்னியில் ஊற்றிடலாம். சட்னியில் ஊற்றி கலந்து விட்டால் ரொம்ப டேஸ்ட்டான கத்திரிக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னியை இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக கேரட் சட்னி தான் பண்ண போகிறோம். சட்னி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, நாலு பல் பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ இது கூட காரத்துக்கு ஒரு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூட ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இது கூட கொஞ்சமாக புளி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ரெண்டு கேரட்டை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ கேரட் சேர்த்துக்கலாம்.
கேரட் சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷமாக கேரட் நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னி அரைச்சி எடுத்து வந்துடலாம். அரைச்ச சட்னியை ஒரு பவுலில் மாற்றி வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து சட்னியில் ஊற்றிடலாம். சட்னியில் ஊற்றி கலந்து விடலாம். ரொம்ப டேஸ்ட்டான கேரட் சட்னி ரெடி. இந்த சட்னியை இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.